ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு பார்த்துக்கிடுங்க. அதனால் இந்த வீடியோ எதை பற்றின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அதாவது குர்பானி ஆடுகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது ஹஜ் பெருநாள் வந்து கரெக்டாக ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடியே நம்ம ஆடுகள்லாம் வந்து கலெக்ட் பண்ணிடுவோம் பார்த்துக்கிடுங்க. ஏன்னா வந்து ஹஜ் பெருநாள் டயத்தில் நம்ம வந்து ஆடுகள்லாம் பிடிக்க முடியாது. ஏன்னா ரேட்டெல்லாம் பயங்கர ரேட்டு சொல்லுவாங்க. 10,000 ரூபா குட்டி வந்து 15,000 ரூபா சொல்லுவாங்க. 15,000 ரூபாய்க்கு வாங்கக்கூடிய ஆடுகள்லாம் 20,000 ரூபாய்க்கு மேலே இருக்கும் பார்த்துக்கிடுங்க. அதனால் வந்து இப்போவுமே நம்ம வாங்கி வச்சிட்டோம்னா சேல்ஸ் பண்ணுறதுக்கு நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அவங்க ரேட்டும் ஓரளவு நார்மலான ரேட்டில் வந்து நம்ம கொடுப்போம் பார்த்துக்கிடுங்க. அதாவது ஹஜ் பெருநாளைக்கு குர்பானி ஆடுகள் தேவைப்படக்கூடியவங்க வந்து என்னுடைய நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கிடுங்க. கான்டாக்ட் நம்பர் வந்து 7845608482. இந்த நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தரமான குட்டிகளை வந்து பெருநாளில் இருந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடியோ தேவைப்பட்ட நாட்களில் நம்ம உங்கள் வீட்டில் வந்து கொடுத்துருவோம் பார்த்துக்கிடுங்க. இன்றைக்கி நம்ம எந்த சந்தைக்கு வந்திருக்கோன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம ஊர்லேருந்து பக்கத்தில் ஒரு 7 கிலோமீட்டர் இருக்க வள்ளியூர் ஆட்டு சந்தைக்கு தான் நம்ம இன்றைக்கி வந்திருக்கோம். குட்டி எடுக்கலாம்னு சொல்லிட்டு வந்தோம் பார்த்துக்கிடுங்க. இன்றைக்கி பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்ல விலை, பயங்கர கூட்டமாகவும் இருந்தது. இதான் வள்ளியூர் ஆட்டு சந்தை பார்த்துக்கிடுங்க. ஏன்னா இங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு 6 மாதத்துக்கு மேலே இருக்கும். இப்போ ஹஜ் பெருநாளுங்கிறதுனால சரி 2 மாதத்துக்கு முன்னாடியே ஆடு பிடிச்சி போடுறதுலாம் வழக்கம் பார்த்துக்கிடுங்க. அதனால் வந்து நல்ல தரமான குட்டிகளாக இருந்தால் எடுத்து நம்ம ஃப்ரெண்டோட தோட்டத்தில் தான் போட்டு மொத்தமாக ஒரு கலெக்ட் பண்ணி ஒரு 50 கிடா 100 கிடா வந்ததுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சேல் பண்ண ஆரம்பிப்போம் பார்த்துக்கிடுங்க. ஏன்னா ஹஜ் பெருநாள் டயத்தில் நம்ம வாங்க முடியாது, ஏன்னா பயங்கர ரேட் இருக்கும். இப்போ ஓரளவு ரேட்டு வந்து நார்மலான ரேட்டு தான் இருக்குது பார்த்துக்கிடுங்க. இப்போவுமே வாங்கி வச்சிட்டோம்னா அந்த டயத்தில் நமக்கு சேல் பண்ணுற கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் பார்த்துக்கிடுங்க. நிறைய ஆடு வந்துருந்துச்சு. ஆனால் ரேட்டு எல்லாமே நல்லா ஹை ரேட்டாக இருக்கும் பார்த்துக்கிடுங்க. ஏன்னா ஹஜ் பெருநாளைக்குன்னு சொல்லியாச்சுனாலே உங்களுக்கு 2-3 மாதத்துக்கு முன்னாடியே குட்டி பிடிச்சி, ஏன்னா அப்படி வாங்கினா தான் பார்த்துக்கிடுங்க ரேட்டு வந்து ஓரளவு நல்ல ரேட்டாக இருக்கும் பார்த்துக்கிடுங்க. ஏன்னா ஹஜ் பெருநாள் கிட்டலாம் வாங்கியாச்சுன்னு சொன்னால் ரேட்லாம் நல்லா பயங்கர ரேட்டாக இருக்கும். குட்டியுமே நல்ல தரமான குட்டிகள் கிடைக்காது. ஏன்னா பயங்கர சேல்ஸாக இருக்கும். ஏன்னா மேக்ஸிமம் எல்லார் வீட்லேயுமே வந்து ஒரு 60% வீட்டில் வந்து எல்லார் வீட்லேயுமே ஆடாக இருப்பாங்க. அதனால் ரேட்டெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா பயங்கர ரேட்டாக இருக்கும். ஏன்னா போன ஹஜ் பெருநாளைக்கே நம்ம நிறைய ஆடுகள் பிடிச்சி கொடுத்துருந்தோம் நிறைய மக்களுக்கு. ரேட்டுமே நல்ல ஹை ரேட்டாக தான் இருந்தது பார்த்துக்கிட்டு. அதனால் இந்த ஹஜ் பெருநாளைக்கு அப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடியே நம்ம வந்து ஆடு பிடிக்க ஆரம்பிச்சோம். இந்த வாரம் சந்தை வந்து பயங்கர கூட்டமாக இருந்தது. எல்லாருமே வந்து இந்த ஹஜ் பெருநாள் நெருங்கிட்டதுனால எல்லாருமே ஆடு பிடிக்க வந்திருந்தாங்க பார்த்துக்கிடுங்க. இதுக்கு முன்னாடிலாம் நம்ம வந்திருக்கோம், இந்த அளவுக்கு கூட்டம் கிடையாது. ஏன்னா 2 மாதத்துக்கு முன்னாடியே இந்த வழக்க இடம் இருக்கவங்க வந்து அவங்க வாங்கி வளர்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி சந்தையில் பயங்கர கூட்டம் பார்த்துக்கிடுங்க. அதுலேயும் இல்லாமல் நார்மலான சைஸ் ஆடுகள் எதுவுமே வரல. எல்லாமே பெரிய திருக்கு கொம்பு போட்ட ஆடுகள் தான் வந்து அதிகமாக வந்துருந்துச்சு பார்த்துக்கிடுங்க. இருந்தாலும் நம்ம ஒரு 10 குட்டி செலக்டடான குட்டிகளை வந்து எடுத்து தனியாக விட்டுருக்கோம். தேவைப்பட்டவங்க வந்து என்னுடைய நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கிடுங்க. அகைன் வந்து அந்த நம்பரை சொல்கிறேன், 7845608482. இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான தரமான ஆடுகளை நம்ம வந்து டெலிவரி பண்ணிடுவோம் பார்த்துக்கிடுங்க. இந்த ஆடு எல்லாமே வந்துருந்துச்சு. இதெல்லாம் நம்ம பிடிக்கல பார்த்துக்கிடுங்க. நம்ம பிடிச்சி விட்ட ஆடுகள் வந்து தனியாக நான் ஒதுக்கி விட்ருக்கோம்.
எல்லாருமே வந்து சிங்கிள் சிங்கிளாக தான் கொண்டு வந்திருந்தாங்க. நம்ம அவங்கள்ட்ட இருந்து வாங்கி தனியாக ஒரு கூண்டு மாதிரி போட்டு அதில் அடைச்சி வச்சுருக்கோம் பார்த்துக்கிடுங்க. இது எல்லாமே வந்து நம்மளோட ஃப்ரெண்டோட தோட்டத்துக்கு போயிடும். அங்கேருந்து ஒரு 2 மாதம் வளர்ப்போம், தோட்டத்தில் போட்டு வளர்த்து தேவைப்பட்டவங்களுக்கு அப்படி நம்ம சேல்ஸ் பண்ணுறது வந்து நமக்கு வழக்கம் பார்த்துக்கிடுங்க. நான் பிடிச்சி விட்ருக்கோம்ல இந்த குட்டிகள்லாம் வந்து ஹஜ்ஜு பெருநாளைக்கு பிடிச்சி விட்ட குட்டி தான் பார்த்துக்கிடுங்க. காலையிலே ஒரு 6 மணிக்கெல்லாம் கிளம்பிட்டோம். 6 மணிக்கெல்லாம் கிளம்பி அங்கேருந்து கிளம்புறதுக்கு கிட்டத்தட்ட 10:30 11 மணி ஆயிடுச்சு பார்த்துக்கிட்டேன். குட்டியெல்லாம் ஏற்றி நம்ம ஃப்ரெண்டோட தோட்டத்தில் கொண்டு விட்டாச்சு. இன்னும் நிறைய குட்டிகள்லாம் வந்து கலெக்ட் பண்ண வேண்டியது இருக்குது. இன்னும் கிட்டத்தட்ட ஒரு 55 நாள் நமக்கு டைம் இருக்குது. அதனால் தேவைப்பட்டவங்க வந்து கான்டாக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான குட்டிகளை வந்து நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அது.